Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது India versus West Indies second test day ஒன்றை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சீரீஸில் இந்தியா ஃபஸ்ட் டெஸ்ட் வின் பண்ணி ஒன்றுக்கு ஜீரோ லீடிங் இருந்தாங்க. ஸோ செகண்ட் டெஸ்ட் இன்றைக்கி இந்தியா டாஸ் வின் பண்ணாங்க. ShubmanGill டெஸ்ட் கேப்டனாக தன்னுடைய முதல் டாஸை வந்து ஏழாவது மேட்ச்சில் வின் பண்ணார். இதுக்கு முன்னாடி ஆறு மேட்ச்லேயுமே வந்து அவர் டாஸ் வின் பண்ணதே இல்லை, தோற்றுட்டு தான் இருந்தார். டாஸை வின் பண்ணி இந்தியா பேட்டிங் சூஸ் பண்ணாங்க. ஓப்பனிங் ஜெய்ஸ்வாலும் கேஎல் ராகுலும் விளையாண்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு அருமையான ஸ்டார்ட் கொடுத்தாங்க. கேஎல் ராகுல் ஐம்பத்தி நாலு பந்துக்கு அஞ்சு பவுண்டரி ஒரு சிக்ஸோட முப்பத்தி எட்டு ரனில் ஆட்டம் இழந்தார். அடுத்து வந்து சாய் சுதர்சன் ஜெய்ஸ்வாலோட சேர்ந்து ஒரு அருமையான பார்ட்னர்ஷிப் கொடுத்தாரு. இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்பால் இந்தியா வந்து ஒரு நல்ல இலக்கை நோக்கி போனாங்க. சிறப்பாக விளையாடின சாய் சுதர்சன் நூற்றி அறுபத்தஞ்சி பந்துக்கு பன்னெண்டு பவுண்டரி அடித்து எண்பத்தி ஏழு ரன் இருக்கும்போது ஆட்டம் இழந்தார். ஸோ சாய் சுதர்சன் இன்றைக்கி மாதிரி வந்து இது இதுக்கு அப்புறம் வர எல்லா மேட்சும் பர்ஃபார்ம் பண்ணணும். தமிழ்நாடு பிளேயருக்கு வந்து இந்தியா டீமில் சான்ஸ் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். ஸோ அவங்க கன்சிஸ்டண்டாக பர்ஃபார்ம் பண்ணலாம், ரெண்டு மூணு சீரீஸ்லேயே வந்து தூக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் டீமில் திரும்ப விளையாடவே முடியாது. ஸோ சாய் சுதர்சன் வந்து தன்னுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து கன்சிஸ்டண்ட்டாக கொடுக்கணும். ஜெய்ஸ்வால் இரநூத்தி ஐம்பத்தி மூணு பந்துக்கு இருபத்தி ரெண்டு பவுண்டரிகளோட நூற்றி எழுபத்தி மூணு ரன் அடித்து இன்னும் களத்தில் இருக்கார். கேப்டன் கில்லு அறுபத்தெட்டு பந்துக்கு இருபது ரன்னோட நாட் அவுட்டாக இருக்காங்க. முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் இந்திய அணி முந்நூற்றி பதினெட்டு ரன்னுக்கு இரண்டு விக்கெட்டுன்னு ஒரு வலுவான நிலையில் இருக்காங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மைண்ட் செட்டில் வருவாங்கன்னா, அதிரடியாக விளையாண்டு எப்படியாவது ஒரு அறுநூறு ரன் அடித்து கடைசி மூணு லாஸ்ட்டு த்ரீ டேஸ் வெஸ்ட் இண்டீஸை விளையாட விட்டு இன்னிங்ஸ் வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் வருவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் தங்களோட பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்காங்க. வெஸ்ட் இண்டீஸ் பொறுத்த வரைக்கும் அந்த டீமில் ஜொமெல் வாரிக்கன் அவங்க வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க. முன்னாடியே சொன்னது போல் டெல்லி விக்கெட் வந்து பெருசாக பவுன்ஸ் அண்ட் டேர்ன் இருக்காது. ஆனால் அந்த ரெண்டு பந்து மட்டும் டேர்ன் ஆனதுனால அதில் வந்து கேஎல் ராகுலும் சாய் சுதர்சனும் தங்களோட விக்கெட்டை பறி கொடுத்தாங்க. முதல் நாள் தனிநபர் அதிகபட்ச ஸ்கோரில் ஃபஸ்ட் பிளேஸில் நூற்றி தொண்ணூற்றி மூணு ரன் அடித்து வாசிம் ஜாஃபர் ஃபஸ்ட் பிளேஸ்லேயும், நூற்றி தொண்ணூறு ரன்னுக்கு சிக்கர் தவன் செகண்ட் பிளேஸ்லேயும், ஜெய்ஸ்வால் இன்றைக்கி அடித்த ஸ்கோர் நூற்றி எழுபத்தி மூணில் தேர்ட் பிளேஸ்லேயும் பிடிச்சிருக்காங்க. இந்தியாவோட கம்பேர் பண்ணுறப்ப வெஸ்ட் இண்டீஸ் வந்து ஒரு கற்றுக்குட்டி தான். ஸோ ஒரு போதிய அனுபவம் இல்லை. ஸோ அப்படி இருந்தும் இந் வெஸ்ட் இண்டீஸ் வந்து இந்த மேட்ச்சில் இருந்து நிறையா லெசனை கற்றுக்கணும். அப்போ தான் வந்து ஒரு சிறந்த டீமை வந்து உருவாக்க முடியும். ஓகே கைஸ், டே ஒன்னோட உங்களோட கருத்துக்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தா இந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு டே டூவை பற்றி பார்க்கலாம். Until then bye guys.